Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நம்ம திருநாவுக்கரச பெருமாள் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி இரண்டு பார்த்துட்டு வரோம். அதில் திருச்சிவபுரம் திருச்சிற்றம்பலம். இது குடந்தை நாச்சியார் கோயில் அருகே திருநறையூர் சித்தீச்சரம், அதாவது அரிசிற்கரை சிவபுரம் மிக அரும அருகாமையில் உள்ள தலங்களாகும். கும்பகோணத்தில் தென்கிழக்கே ஐந்து கிலோமீட்டரில் அமைந்திருக்கு. தல சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா திருமால் வராகமாய் பூசித்த தலம். இவ்வைதீகம் கோயில் மதில் சுவரில் காணப்படுது. திருஞான சம்பந்தரும் இங்கே pathigam பாடியுள்ளார். திருச்சேறை சென்று இறைஞ்சி பின்னர் குடவாயில் நறையூர் சித்தீச்சரம் போன்ற தலங்கள் சென்று மங்கை பங்காளரை சென்று கண்டு மகிழ்ந்து வணங்கிய பின் சிவபுரம் போந்து பெருமானின் பெருமையை கான் என்னும் முடிவு கொண்ட திருப்பதிகம் பாடுகிறார் நாவுக்கரையர். இத்திருப்பதிகத்தில் நமக்கு எட்டு பாடல்களே உள்ளன. திருமுறையில் ஆறில் எண்பத்தி ஏழு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி பதினாறு. இறைவன் பிரம்மபுரிநாதர், இறைவி சிங்காரவல்லி, தலவிருட்சம் சண்பகம், தீர்த்தம் சுந்தர தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். வானவன் கான் வானவர்க்கு மேலான் கான், வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான், ஆனைந்து ஆடினான் கான், ஐயன் கான், கையனல் ஏந்தியாடும் காணவன் காணவனுக்கு அருள் செய்தான் கான், கருதுவார் இதயத்து கமலத்தூரும் தேனவன் கான், சென்றடையா செல்வன்றான் கான், சிவனவன் கான், சிவபுரம் தெஞ்சன் செல்வம் தானே. சிவபெருமான் தேவருள் ஒருவன் போல் வேண்டுவோர்க்கு வேண்டுவனத்தை வழங்குபவன், அவருக்கு மேலானவன், வடமொழியாகவும் தென் தமிழாகவும் உள்ளவன், மறையில் நான்கானவன், ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்யத்தால் ஆட்ட விரும்புபவன், அழகான தலைவனாவான், கையில் தீயேந்தி ஆடுபவன், அர்ஜுனனுக்கு கானகம் சென்று அருள் செய்யும் நோக்கில் நல்வடிவம் கொண்டவன், கண்ணப்பருக்கு அருள் செய்தவன், அடியார்களின் இதயமான தாமரையில் வீற்றிருந்து தேனாக மாறி இனிமை செய்பவன், சென்றடையா செல்வன் அவனே சிவன். இவன் வீற்றிருப்பது சிவபுரத்தில். தேவர்களில் உயர்ந்தவன் இவனே. தேவருள் சிவனை ஒருவராக காண்பது மயக்க உணர்வே. சிவன் மூவராய் நின்ற தேவர்களுக்கு மேலானவன்.
மூவோர் என்றோடு எம்பிரானோடு எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றாகீரும் மாந்தனென்ன பாவம் திரிதவரே திருவாசகம். நக்கன் கான் நக்கரவம் அறையில் ஆர்த்த நாதன் கான் பூதகணம் ஆட ஆடும் சொக்கன் கான் கொக்கிற்கு சூடினான் கான் துடியிடையான் துணை முளைக்கு சேர்வதாகும் பொக்கன் கான் பொக்கணத்து வெண்ணீற்றான் கான் புவனங்கள் மூன்றினுக்கும் பொருளாய் நின்ற திக்கன் கான் செக்கரது திகழ்மேனி சிவனன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வம்தானே. சிவபிரான் திகம்பரர் உடையற்றவர் அரவினை அறையில் கட்டியவர் பூதகணங்களோடு ஒன்று கூடி கூத்தாடுபவர் அழகு மிக்கவர் உமையை ஒரு பாகம் உடையவர் கொக்கின் இறகினை சூடியவர் திருவெண்ணீரை பூசியவர் மூவிலகிற்கும் பொருளானவர் அனைத்து திசைகளாயானவர் செவ்வானம் மனையவர். இவர் உறையும் இடம் சிவபுரமாகும். வம்பின் மலரால் குழலுமையால் மணவாளன் கான் மலரவன் மால் காண்பரிய மைந்தன் கான் கம்பமத கரி பிளறி உரி செய்தோன் கான் கடலஞ்சு முண்டிரண்டு கண்டத்தான் கான் அம்பர் நகர் பெருங்கோயில் அமர்கின்றான் கான் அயவந்து யுள்ளான் கான் ஐயாறான் கான் செம்பொனான் திகழ்கின்ற உருவத்தான் கான் சிவனன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வன்தானே. இயற்கையிலேயே நல்மணம் கொண்ட உமையின் கேள்வர் நான்முகனும் திருமாலும் ஆகிய இருவருக்கான அரியர். யானையின் தோலை உரித்தவர் கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை எடுத்து உண்டு கண்டம் கருத்தவர். அம்பர் திருக்கோயில் அயவந்தி திரு ஐயாறு ஆகிய தலங்களில் உறைபவர் செம்பொன் மேனியர். இவர் சிவன் கான் இவர் சிவபுரத்தில் மேவுபவர் ஆவார். பித்தன் கான் தக்கன் தன் வேள்வியெல்லாம் பிடழிய சாடியருள்கள் செய்த முத்தன் கான் முத்தி தீயுமாயினான் கான் முனிவர்க்கும் வானவர்க்கும் முதலாய் மிக்க அத்தன் கான் புத்தூரில் அமர்ந்தான் கான் அரிசி பெருந்துறையை ஆட்சி கொண்ட சித்தன் கான் சித்திச் சுரத்தான் கான் சிவனவன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வன் தானே. சிவபெருமான் அடியவர் பால் பித்தாய் படுபவர் தக்கன் செய்த வேள்வியின் பெருமையை அழித்தவர் முந்திருப்பவர் மூவகை தீயானவர் முனிவருக்கும் தேவருக்கும் முதலானவர் அனைவருக்கும் தந்தையானவர். அரிசிக்கரை புத்தூர் பெருந்துறை ஆகிய ஊர்களில் அமர்ந்து ஆட்சி செய்பவர். நறையூர் சித்துச்சரத்தில் விளங்குபவர். அவர் சிவனே. இவர் சிவபுரத்தில் உரைகின்றார். தூயவன் கான் நீருதைந்த மேனி துளங்கும் பளிங்கனை சோதியான் கான் தீயவன் கான் தீய உணர்வு புறம் செற்றான் கான் சிறுமான் கொல் செங்கையம் பெருமான்தான் கான் ஆயவன் கான் ஆருரிலுமான் கான் அடியவர் கட்காரா அமுதமாயினான் கான் சேயவன் கான் சேம நெறியாயினான் கான் சிவனன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வன் தானே. சிவபெருமான் தூயவர், திருநீர் அணிந்தவர், திருமேனியர், பளிங்கு போன்ற வெண்மை ஒளியர், தீயணையர், தீய மூன்று அரக்கர்களின் கோட்டைகளை அழித்தவர், மானை கரத்தில் கொண்டவர், திருவாரூரில் இருப்பவர், அடியவர்களுக்கு அமிர்தம் போன்றவர், மாற்றாருக்கு தொலைவினர், பாதுகாப்பினை தரும் முத்தி நெறிய தருபவர் அவரே சிவன். இவர் எழுந்தருளியிருப்பது சிவபுரத்தில். பாரவன் கான் பாராதனிற் பயிரானான் கான் பயிர் வளர்க்கும் துளியவன் கான் துளியில் நின்ற நீரவன் கான் நீர் சடைமை நிகழ்வித்தான் கான் நீலவேந்தர் பரிசாக நினைவற்றோங்கும் பேரவன் கான் பிறையே இற்று வெள்ளை பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டேதேத்தும் சீரவன் கான் சீருடைய தேவர்களுக்கும் சிவனவன் கான் சிவபுரம் தெஞ்சும் செல்வன் தானே. சிவபெருமான் விளை நிலமாகவும் நிலத்தில் விளையும் பயிராகவும் பயிரை வளரச் செய்யும் மழையாகவும் மழையில் நிற்கும் நீராகவும் உள்ளவர். நீரான கங்கையை சடையில் கொண்டவர். நாடாளும் மன்னரால் போற்றப்படுபவர். திருமால் வெள்ளை பன்றியாய் மாறி வழிபட்ட சிறப்பிற்குரியவர். விண்ணவரால் போற்றப்படுபவர் அவரே சிவன். இவர் உறைவது சிவபுரத்தில்தான். மதமிகு நெடுமுகனவர் வளைமதி திகழ எயிரத் தனுமிசை திசை இதமரர் புவியது நிறுவிய எழிலறி வழிபட்டவன் அமர் சிவபுரம் சிவபுரம் என்பார் ஆளுடைய பிள்ளையாரும். வெய்யவன் கான் வெய்ய கனலேந்தினான் கான் வியன் கெடில வீரட்டம் மேவினான் கான் மெய்யவன் கான் பொய்யர் மனம் விரவாதான் கான் வீணையோடு இசைந்து சிவமிகு பாடல் மிக கையவன் கான் கையில் மழுவேந்தினான் கான் காமனங்கம் பொடி விழித்த கண்ணினான் கான் செய்யவன் கான் செய்யவலை மாலுக்கீந்த சிவனவன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வன் தானே. சிவபெருமான் வெய்யவருக்கு வெய்யவன், தீயேந்தியவன், கெடிலையாறு ஓடும் திருவதிகை வீராட்டானத்தில் உறைபவர், மெய்யானவர், பொய்மையுடையாருக்கு மருளானவர், வீணை வாசிப்பவர், மழுவினை கையில் கொண்டவர், மன்மதனை எரித்தவர், சிவந்தவர், திருமகளை திருமாலுக்கு ஈந்தவர் அவரே சிவன். அவர் சிவபுரத்தில் உரைகின்றார். கலையாறு நூலங்கு மாயினான் கான் கலை பயிலும் கருத்தன் கான் திருத்தமாகி மலையாகி மறி கடலேழு சூழ்ந்து நின்ற மண்ணாகி விண்ணாகி நின்றான் தான் கான். தலையாய மலையெடுத்த தகல வீலோனை தகர்த்து விழல் ஒரு விரலார் சாதித்தாண்ட சிலையாரும் மடமகளோர் கூறான் தான் கான் சிவனவன் கான் சிவபுரத்தெஞ்சும் செல்வன் தானே.
கற்கப்படுகின்ற மறை, ஆகமம், அங்கம் என எல்லா சாஸ்திரங்களையும் கற்று அவைகளாகவும் உள்ளவர். கலைகளின் கருத்தானவர். மலையும் கடலுமாகி மண்ணாகி விண்ணுமாகி இருப்பவர். மலையை எடுக்க துணிந்த ராவணனை வீழ்த்தி தன் திருவடியில் உள்ள ஒரு விரலால் ஊன்றி அடர்த்தவர். உமையை தன் உடம்பில் ஒரு பாகமாக கொண்டவர். அவரே சிவனார். அவரே சிவபுரத்தில் இது உள்ளார். திருச்சிற்றம்பலம்.